Thaiveedu, November இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. தங்கப்பல். எழுதியவர் சஞ்சயன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. மழை தூறிக்கொண்டிருந்த கருக்கல் மாலை பொழுதொன்றில் ஒஸ்லோவின் வெளிநாட்டவர் அதிகம் வாழும் புறநகரொன்றின் நிலக்கீழ் தொடருந்து நிலையத்திலிருந்து வெளியே வந்து கொண்டிருந்தேன். ஒருவர் அருகே வந்து நின்று எதையோ கேட்டார். அவர் என்ன சொன்னார் என்பது புரியவில்லை. என்ன என்று கேட்டபோது, கஞ்சா வேண்டுமா என்ற கேள்விக்கு பதிலளிப்பதற்கிடையில் மேலும் இருவர் வந்து சூழ்ந்து கொண்டனர். இல்லை, வேண்டாம் என்று விட்டு நகர்ந்தபோது வழியை மறித்தான் ஒருவன். இன்னொருவன் நெருங்கி வந்தான். மற்றவன் தொலைபேசியை பறிக்க முற்பட்டான். ஆபத்தை புரிந்து நிதானிப்பதற்கிடையில் அதிகாரம் நிறைந்த சீட்கை ஒலியொன்று கேட்டது. எதிரே இருந்த சுவரில் சாய்ந்திருந்த ஒரு மனிதன் என்னை விட்டுவிடுமாறு அவர்களுக்கு விரலால் சமிக்கை செய்தான். தளபதியின் கட்டளையை கேட்ட சிப்பாய்கள் போன்று அவர்கள் விலகி வழிவிட்டார்கள். சுவரில் சாய்ந்திருந்த மனிதன் என்னை அழைத்து கைலாகு தந்து, my friend, no problem, go home என்று கூறிவிட்டு சிரித்தான். அவனது சிரிப்பில் சிநேகம் குடியிருந்த போது தங்கத்தாலான அவனது கொடுப்பு பல் வெளிச்சத்தில் மினுங்கி மறைந்தது. அதிர்ச்சியில் நன்றி சொல்வதையும் மறந்து புறப்பட்டேன். ஒஸ்லோவுக்கு இடம்பெயர்ந்த இரண்டாயிரத்தி எட்டு கால பகுதியில் பகுதி நேர வேலையாக கணினி திருத்திக் கொண்டிருந்தேன். குடிப்பழக்கத்துக்கு அடிமையான ஐஸ்லாந்தின் தேசிய சதுரங்க வெற்றியாளராக இரு தடவைகள் முடிசூடிய ஒருவருக்கும், அதேபோல் இலங்கைக்கு நோர்வேயின் தூதுவராக இருந்த ஒருவரின் பெற்றோருக்கும், பெரும் அரசியல்வாதி ஒருவருக்கும், பாலஸ்தீனத்தின் காசாவில் திரைப்படம் எடுத்த ஒரு இயக்குனருக்கும், இன்னும் பலருக்கும் கணினி திருத்தி கொடுத்திருக்கிறேன். இன்றைய காலத்தில் அரசனானால் என்ன, ஆண்டியானால் என்ன, அனைவருக்கும் கணினி அவசியமல்லவா? நாயகன் திரைப்படத்தில் பம்பாயின் சேரிப்புறமான தாராவியில் இருந்த வேலு நாயக்கரின் வீட்டை உங்களுக்கு தெரியுமல்லவா? அதுபோன்று வருடத்தின் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் காலையிலிருந்து நள்ளிரவு வரை பிரச்சினைகளால் மட்டுமே நிரம்பியிருக்கும் ஒரு வீட்டை எனக்கு தெரியும்.
ஒஸ்லோவின் புறநகர் பகுதியில் உள்ள தொடர்மாடி கட்டிடத்தில் உள்ள பழைய வீடு அது. குப்பையும் இருளும் கலந்த படிகளை கடந்து வந்தால் பழங்காலத்து வண்ணப்பூச்சு, மங்கி வெடித்த கண்ணாடிகள், கூடுகளின்றி பரிதாபமாக தொங்கும் மின் விளக்குகள், பழைய நலிந்த தளபாடங்கள், கிழிந்த மென்னிருக்கைகள், உடைந்து திருத்திய நாற்காலிகள் என்று ஒரு மகிழ்ச்சியான வீட்டுக்குரிய ஒருவித சமிச்சைகளும் அங்கு இருப்பதில்லை. அந்த வீட்டில் ஆறுதலை தரும் விடயமாக தெரிவது அரசனின் சிம்மாசனம் போன்று அலங்காரங்களுடன் இருக்கும் ஒரு சொகுசு இருக்கையும் அதன் பின்னால் தொங்கும் ஒரு நாட்டின் கொடியும் தான். விருந்தினர் அறையில் அந்த சிம்மாசனத்துக்கு எதிரே நாலைந்து நாற்காலிகள் இருக்கும். அரசவையில் மந்திரிகளுக்கான இருக்கைகள் போன்று. ஒரு மூலையில் பழைய தொலைக்காட்சி ஒன்று. அது இயங்க மறுக்கும் போது அதன் தலையில் இரு தடவைகள் தட்டினால் போதும், அது உயிர்த்தெழும். அந்த வீட்டின் நாயகன் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுவதில்லை. அவர் ஆபிரிக்க கண்டத்தின் தென்மேற்கு பகுதியில் உள்ள பெனின் நாட்டின் கிழக்கு எல்லை நாட்டைச் சேர்ந்தவர். தலையில் பல குட்டி பாம்புகளை விட்டது போன்று நெளிந்து தொங்கும் நீண்ட சுருண்ட மயிர்கற்றைகள், சுருட்டும் கஞ்சாவும் புகைத்ததால் பழுப்பாகி மயக்கத்தில் கிடக்கும் கண்கள், ஒரு வீதம் என்றாலும் கொழுப்பு அற்ற உருண்டு திரண்ட தசைகளை கொண்ட நீண்டு அகன்ற உயர்ந்த உடல். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினேழாம் திகதி விதி என்னை அந்த வீட்டுக்குள் அழைத்துச் சென்ற போது அவர் தனது சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். வாயில் அந்த சுருட்டுடன் கண்களை மூடி ஆனந்தித்துக் கொண்டிருந்தார். அறைக்குள் கஞ்சாவின் புகையும் வாசனையும் பரவியிருந்தது. நேரம் மாலை ஆறு மணியை நெருங்கிக் கொண்டிருக்க தென்னாப்பிரிக்காவில் நடந்து கொண்டிருந்த உலகக்கிண்ண உதைப்பந்தாட்ட போட்டியில் அவர்களது நாடு கிரேக்கத்திடம் இரண்டு ஒன்று என்ற ரீதியில் தோல்வியுற்றிருந்தது என்பதை சற்று நேரத்தில் அறிந்து கொண்டேன். கஞ்சா புகைக்கு அதுவும் காரணமாக இருக்கலாம் என்பதை அக்கணம் உணர்ந்தேன். உதைப்பந்தை போன்று போதை தரும் ஏதேனும் ஆப்பிரிக்காவில் உண்டா என்ன? என்னை அழைத்துச் சென்றவர் புரியாத மொழியில் அரசனின் காதுக்குள் நான் வந்திருப்பதை சொல்லியிருக்க வேண்டும். அருள் புரியும் கடவுள் கண்ணை திறந்து என்னை அளவிட்ட பின் அங்கிருந்த நாற்காலி ஒன்றை எனக்கு காண்பித்து உட்கார் என்பது போன்று கண்களை அசைத்தார். அவருக்கு நோர்வேஜிய மொழி தெரிந்திருக்கவில்லை. எனக்கு அவரது மொழி தெரிந்திருக்கவில்லை. ஆங்கிலத்தில் வசனங்களற்ற சொற்களால் நாம் பேசிக்கொண்டோம். அதன் சாரம் இதுதான்.
தன்னிடம் எட்டு கணினிகள் உண்டு. அவை அனைத்தினதும் ரகசிய கடவுச்சொல் மறந்துவிட்டது. நீ அதனை சரி செய்ய வேண்டும். ஒரு மனிதரிடம் ஒரே நேரத்தில் எட்டு ரகசிய கடவுச்சொற்களை மறந்த கணனிகள் உண்டு என்றால் அவை திருட்டுப் பொருட்களாக இல்லாது வேறு எதுவாக இருக்கும் என்பது எனக்கு தெரிந்திருக்கும் என்று அவர் நினைத்திருக்க சந்தர்ப்பம் இல்லை. How much money என்று அவர் கேட்டதும் சேவைக்கான கட்டணத்தை கேட்கிறார் என்று புரிந்து கொண்டேன். என்னிடம் ரகசிய கடவுச்சொல்லை கண்டுபிடிக்கும் ஒரு மென்பொருள் இருந்தது. ஒரு கணினிக்கு ஏறத்தாழ முப்பது நிமிடங்கள் எடுக்கும். எட்டு கணினிக்கும் நான்கு மணி நேரங்கள். ஒரு மணி நேரத்துக்கு இருநூறு குரோனர்கள் படி எண்ணூறு குரோனர்கள் தாருங்கள் என்றேன். எட்டு கணனிகள் வந்தன. மூன்று உண்மையான கால்களுடனும் ஒரு பொய்க்காலுடனும் இருந்த ஒரு நாற்காலியில் அமர்ந்தபடி வேலையை ஆரம்பித்தேன். அந்த கணினிகள் அனைத்தும் ஒரு நிறுவனத்திலிருந்து திருடப்பட்டிருக்க வேண்டும் என்று அவற்றின் மேல் ஒட்டியிருந்த இலட்சனை காண்பித்தது. இரண்டு கணினிகளுக்கான ரகசிய கடவுச்சொல்லை கண்டுபிடித்த போது இரண்டு பெண்களையும் ஓர் ஆணையும் உள்ளே அழைத்து வந்தார்கள். அரசன் சிம்மாசனத்தில் மயக்கந்தரும் புகையின் தியானத்தில் உட்கார்ந்திருந்தார். அவர்கள் மூவரையும் அவர் முன் நிறுத்தினார்கள். வயிறு பெருத்திருந்த ஒருத்தி வயிற்றை தடவி காண்பித்து அழுதாள். மற்றைய பெண் ஆணின் அருகில் நின்று கொண்டாள். வந்திருந்த ஆணுடனான அரசனின் உரையாடல் சூடான குரலாக மாறிய போது நிலைமை சிக்கலாகிறதென்றது உள்மனது. நான் எதிர்பாராத கணத்தில் சிம்மாசனத்தில் இருந்தபடியே அம்மனிதனை எட்டி உதைத்தார். தமிழ் திரைப்படங்களில் கதாநாயகனிடத்தில் உதை வாங்கும் வில்லன் சுருண்டு விழுவது போல் விழுந்தார் அம்மனிதர். அவரருகே நின்றிருந்த பெண் அவரிடம் செல்ல முயற்சித்த போது சிம்மாசனத்தில் இருந்து எழுந்த அரசன் இரண்டடி முன்னே வந்து மேலும் இரண்டு உதைவிட்டார். மனிதனின் வாயிலிருந்து சிவப்பு நிறமாக வழிந்தது. அப்பெண் குளறத் தொடங்கினாள். அப்பெண்ணின் கன்னத்திலும் ஒரு அறை விழுந்தவுடன் அவளது குளறல் நின்று போயிற்று. அரசவை நிசப்தத்தில் உறைந்து கிடக்க நான் பயத்தில் எழுந்து கதவுக்கு ஓடினேன். My friend, no run, wait என்றுவிட்டு புரியாத மொழியில் ஏதோ கத்தினார்.
கதவை திறந்து கொண்டு நால்வர் வந்தனர். அரசர் கட்டளைகளிட்டார். அடிபட்டு விழுந்திருந்த மனிதனின் சட்டை பையினுள் இருந்த கடவுச்சீட்டு, கட்டை கட்டையாக இருந்த பணம், வாகனத்தின் திறப்பு, வங்கி அட்டைகள், சில்லறைகள் அனைத்தையும் எடுத்து ஒரு பையிலிட்டு சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தவரிடம் கொடுத்தார்கள். அதிலிருந்த கடவுச்சீட்டை தவிர்த்து அனைத்தையும் வயிற்றை காண்பித்து அழுத பெண்ணிடம் கொடுத்தார். ஆட்காட்டி விரலை காண்பித்து அடிபட்ட மனிதனுக்கு எதையோ சொன்னார். அதன்பின் கதவை காண்பித்தார். அனைவரும் வெளியேறினர். நான் காட்ஃபாதர் படப்பிடிப்பின் மத்தியில் நிற்பது போன்று பயந்து போய் நின்றிருந்தேன். வேத்து படபடத்தது. எனது அந்தரிப்பை கண்ட அரசன் என்னை பார்த்து, That man very bad, give lady baby and run என்றார். எனக்கு முழு திரைக்கதையும் புரிவதற்கு சில கணங்கள் எடுத்தது. அரசனிலும் நம்பிக்கை துளித்தது. குளிர்பானம் தெரிவித்து, Drink my friend, no afraid என்று என்னை ஆற்றுப்படுத்திவிட்டு ஒரு சுருட்டை பற்ற வைத்தார். மயக்கும் புகையின் வாசனை பரவ ஆரம்பித்தது. எட்டு கணினிகளையும் திருத்தி முடிந்தபோது இறைச்சியும் கடலையும் சோறும் தந்தார்கள். பியர் குடிப்பாயா என்ற கேள்விக்கு பயத்தில் இல்லை என்று தலையாட்டினேன். நான் அங்கு நின்றிருந்த நான்கு மணி நேரமும் ஐந்தாறு பிரச்சனைகளுக்கு அவர் தீர்ப்பளித்தார். எவரும் எதிர்த்து பேசவில்லை. இருவருக்கு அடி விழுந்தது. ஒரு பெண்ணின் கையை முறுக்கி முகத்தில் அறைந்தார். நான் புறப்பட்ட போது நோர்வேஜிய மொழி பேசும் இளைஞன் ஒருவன் வந்திருந்தான். சிம்மாசனத்தில் இருந்தவர் மொழிபெயர்ப்பாளர் ஊடாக என்னுடன் உரையாடினார். கணினிகளை திருத்த ஒருவர் இரண்டாயிரத்தி ஐநூறு குரோனர்கள் கேட்டதாகவும் எனது விலை நியாயமாக இருந்ததாகவும் you good man என்றுவிட்டு பணத்தை தந்தார். புறப்பட்ட போது you any problem come to me என்ற அவரின் கருத்தை நான் ஏதும் பிரச்சனை என்றால் என்னிடம் வா என்று புரிந்து கொண்டேன். அவருக்கு கைலாக கொடுத்துவிட்டு புறப்பட்டேன். ஒரு சுருட்டை பற்ற வைத்துக் கொண்டு என்னை பார்த்து சிரித்தார். அவர் வாயிலிருந்த தங்கத்திலான கொடுப்பு பல் மின்னியது. நோர்வேயில் மூன்று தசாப்தங்களுக்கு அதிகமாக வாழ்ந்திருக்கிறேன். இன்று மாலை நடந்தது போன்று என்னிடம் கொள்ளையிட முயன்ற நிகழ்வு ஏதும் நடந்திருக்கவில்லை. மனது அதிர்ச்சியிலிருந்து மீளவில்லை. வீடு வந்து நெடுநேரம் என்னை காப்பாற்றிய மனிதனை பற்றி நினைத்துக் கொண்டிருந்தேன்.
அடியாட்கள் திருடும் பொருட்களை தலைவனுக்குத்தானே கொடுக்க வேண்டும். அப்படி இருக்க அவன் என்னை எதுவும் செய்யாது விடும்படி அவர்களுக்கு கட்டளையிட என்ன காரணம் என்று சிந்தித்தபடியே உறங்க முயற்சித்துக் கொண்டிருந்தேன். உறக்கம் என்னை மயக்கிய பொழுதில் அந்த தங்கத்தாலான அந்த கொடுப்பு பல் நினைவில் மின்னியது. நன்றி.